ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடக்க காலகட்டத்தில் பிரச்சாரம் செய்ய தொடங்கிய போது அடுக்கடுக்கான இன்னல்களை, இடர்பாடுகளை சந்தித்தார்கள். பல்வேறு வகையான விமர்சனங்களை மக்காவில் உள்ளவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்தார்கள். அந்த விமர்சனங்களை எல்லாம் கேட்கின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனச்சங்கடங்களுக்கு ஆளானார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், வலகத் நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன். நபியே, அவர்களுடைய விமர்சனங்களை நீங்கள் கேட்கின்ற போது அதனால் நீங்கள் மனச்சங்கடங்களுக்கு, மன நெருக்கடிகளுக்கு ஆளாகின்றீர்கள் என்பதை நாம் அறிவோம். எப்போதெல்லாம் நீங்கள் மனச்சங்கடங்களுக்கு ஆளாகின்றீர்களோ அப்போதெல்லாம் நபியே உம்முடைய இறைவனை நீங்கள் புகழ்ந்து துதிப்பீராக என்று அல்லாஹு தாலா கூறினான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறிய அந்த அறிவுரை என்பது அவர்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டதல்ல. மனச்சங்கடங்களுக்கு ஆளாகக்கூடிய அத்தனை பேருக்குமான அறிவுரையாகவே இறைவனை புகழ்ந்து துதிப்பதை அல்லாஹ் முன்வைக்கின்றான். ஒரு கட்டத்தில் இந்த விமர்சனங்களும் இந்த சொல்லம்புகளும் எல்லை மீறி போகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கூடுதலான சங்கடங்களுக்கு ஆளாகி கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் சுமார் 15 நாட்கள் அவர்களுக்கு வஹி இறங்காமல் நின்றுவிட்ட ஒரு காலகட்டமும் இருந்தது. அப்போதெல்லாம் மக்காவிலே உள்ளவர்கள், குறிப்பாக அபூ லஹப் அவருடைய மனைவி போன்றவர்களெல்லாம், இந்த முஹம்மதை அவருடைய இறைவன் கைவிட்டு விட்டான், இவர் எடுத்து வைத்த வாதங்கள் இறைவனுக்கே பிடிக்கவில்லை, அதனால் இறைவன் அவர் மீது கோபம் கொண்டு விட்டான், அதனால் தான் அவர் முன்னை போல இப்போது வேத வசனங்கள் எனக்கு இறங்குகின்றன என்றெல்லாம் சொல்வதில்லை என்று சொன்னார்கள். அப்போது அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானுடைய புகழ்மிக்க ஒரு அத்தியாயம் ஒன்றை இறக்கி வைத்தான். அதுதான் சூரத்து துஹா. அந்த சூரத்து துஹா என்கிற அத்தியாயம், அதை பற்றி அருள்மறையாம் திருக்குரானுடைய விரிவுரையாளர்கள் சொல்வதெல்லாம், பிறர் குர்துபி, தபரி போன்றவர்களெல்லாம் சொல்வது, இந்த அத்தியாயம் மனநோய்க்கான மருந்து என்று சொல்வார்கள். எப்போதெல்லாம் ஒரு மனிதன் தனிமையை உணர்கிறானோ, எப்போதெல்லாம் எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை என்று ஒரு மனிதன் கவலைப்படுகிறானோ, எப்போதெல்லாம் மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், என்னுடைய அழுகையை என்னுடைய கண்ணீரை துடைப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று ஒரு மனிதன் விரக்தி வயப்படுகின்ற மனநிலைக்கு வருகின்றானோ, அப்போதெல்லாம் இந்த அத்தியாயத்தை அந்த மனிதன் உளந்திறந்து மனந்திறந்து வாசிக்க வேண்டும், படிக்க வேண்டும். அப்படி வாசிக்கின்ற போது ஒரு மனிதன் தன்னுடைய மனக்கவலைக்கான ஆறுதலாகவும் மனப்புண்ணுக்கான மருந்தாகவும் அந்த அத்தியாயம் இருப்பதை உணர முடியும் என்று சொல்வார்கள். அப்படி என்ன அந்த அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான் என்று கேட்டால், ஒரு மனிதனுடைய சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனிதன் எப்படி சிந்திக்க கூடாது என்பதை அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். குறிப்பாக சோதனைகளின் போது ஒரு மனிதனுடைய இதயத்தை எப்படி ஷைத்தான் தன் கைவசப்படுத்த பார்ப்பான், அந்த ஷைத்தானிடமிருந்து நம்முடைய இதயத்தை மீட்டு அல்லாஹ்வினுடைய அரவணைப்பின் கீழ் அந்த இதயத்தை ஒப்படைப்பது எப்படி என்பதை இந்த அத்தியாயம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அல்லாஹ் அந்த அத்தியாயத்தை தொடங்கும் போதே சொல்கிறான், வல்லுஹா, அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக. துஹா என்பது ஃபஜ்ருக்கு சுபுஹ் அல்லது ஃபஜ்ர் என்று நாம் விளங்கி வைத்திருக்கக்கூடிய அதிகாலை பொழுதுக்கு அடுத்த பொழுதாக வருவதற்கு பெயர்தான் துஹா நேரம் என்று பொருள். அதாவது பொலபொலவென்று அதிகாலை விடிந்து பறவைகளின் கீச்சு குரல்கள் கேட்டு சாலையிலே மனிதர்களின் நடமாட்டம் மெல்ல மெல்ல தொடங்கக்கூடிய அந்த வேளைதான் அவரவர்களும் தங்களுடைய தேவைகளுக்காக தங்களுடைய வியாபாரத்துக்காக பொருளீட்டும் நோக்கத்தோடு வீட்டை விட்டு வெளியிலே கிளம்பி செல்லுகின்ற அந்த வேளையைத்தான் துஹா வேளை என்று திருக்குரானும் நமக்கு சொல்கிறது, ஹதீதுகளும் நமக்கு அந்த வேளையைத்தான் அப்படி சொல்லி காட்டுகிறது. அங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுவது என்னவென்றால், உன்னுடைய வாழ்விலே இருள்மயமான வாழ்வு உன்னுடைய வாழ்வு என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நான் ஒரு இருளிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன். என் கண்ணீரை புரிந்து கொள்ளவும் இங்கே ஆள் இல்லை, என் கண்ணீருக்கு ஆறுதல் சொல்லவும் ஆள் இல்லை, என் மனக்கவலையை போக்குவதற்கு மருந்திடுவதற்கு என்னை சுற்றி இங்கே யாரும் இல்லை என்கிற மனப்புழுக்கத்தில் நீ இருக்கின்றாயா? எப்படி இந்த அதிகாலை பொழுது பொலபொலவென்று விடிந்து எல்லா மக்களுக்கும் உணவளிக்கக்கூடிய காலை பொழுதாக இங்கே கம்பீரமாக வந்து கொண்டிருக்கின்றதோ, இதை போல உன்னுடைய வாழ்விலே மகிழ்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். இருளுக்கு பின்னே வெளிச்சம் என்பதை போல அடர்த்தியான இருள் உன்னுடைய வாழ்வியை கவ்வியிருக்கலாம், ஆனால் உனக்கும் ஒரு துஹா வேளை ஒன்று உண்டு என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிலும் ஏன் சுபுஹ் என்கிற வேளையை அல்லது ஃபஜ்ர் என்கிற அந்த நேரத்தை சொல்லி காட்டாமல் துஹா என்கிற அந்த நேரத்தை இறைவன் சொல்லி காட்டுவதற்கு காரணம், துஹா நேரம்தான் சூரியனுடைய வெளிச்சம் ஒரு மனிதனுடைய மேனியில் படுகின்ற வேளை. அந்த வேளைதான் செடி கொடிகளும் மரங்களும் புத்துணர்வு பெறுகின்றன. அந்த வேளையில் தான் மனிதனுக்கு சுறுசுறுப்பு கிடைக்கின்றது.
அந்த வேளையில் சூரியனுடைய கதிர்கள் மனிதனுடைய மேனியிலே மெல்லிய சூட்டை இறக்குகின்ற போது அந்த மனிதனுக்கு தனியான ஒரு உற்சாகம் கிடைக்கிறது. அவனுடைய தோலுக்கும் அவனுடைய மனதுக்கும் அவனுடைய உடலுக்கும் ஊட்டமாக அந்த வெளிச்சம் அமைவதாக விஞ்ஞானங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. எனவே அப்படி உனக்கு ஊட்டம் தருகின்ற, உனக்கு மகிழ்ச்சியை தருகின்ற, உனக்கு உற்சாகத்தை தரக்கூடிய சம்பவங்கள் உன்னுடைய வாழ்விலே நடக்கத்தான் போகிறது, மனிதானே கவலைப்படாதே என்று சொல்வதைத்தான் அல்லாஹ் அந்த துஹா என்கிற அந்த பொழுதின் மீது சத்தியமாக என்று சொல்லி காட்டுகிறான். வல்லைலி இதா சஜா, இரவு அதை மெல்ல விடிந்து பிறகு துஹா வேளை அடைகின்ற போது, மா வத்தஅக ரப்புக வமா கலா, உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம் மீது இறைவன் கோபம் கொள்ளவும் இல்லை. இந்த வாக்கியம் ஒருமை சொல்லாக, சிங்குலர் வேர்ட் என்கின்ற ஒருமை சொல்லாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றார். சில பல நாட்கள் வஹி இறங்காமல் அவர்கள் மனவேதனைக்கு ஆளாகி நின்ற வேளையில் இறைவன் அவரை கைவிட்டு விட்டான் போல் இருக்கிறது, இனிமேல் இவருடைய ஆட்டமெல்லாம் இங்கே எடுபடாது, இறைவனே அவரை கைவிட்ட பிறகு இவருக்கு எங்கே இந்த உலகத்தில் இனிமேல் உயர்வு கிடைக்கப் போகிறது, இவர் இனிமேல் இந்த புதிய தத்துவத்தை, புதிய கோட்பாட்டை நான் மக்களிடத்திலே சொல்ல போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கதையெல்லாம் இனிமேல் இல்லாமல் போய்விட்டது, இனிமேல் நிம்மதியாக இருக்கலாம் என்று மக்காவிலே வாழ்ந்தவர்கள் நினைத்துக் கொண்டிருந்த வேளையில் அல்லாஹ் கூறுகின்றான், மா வத்தஅக ரப்புக வமா கலா, உமது இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உன் மீது அவருக்கு இறைவனுக்கு எந்த கோபமும் இல்லை என்று எல்லாம் வல்ல இறைவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்றான். வாழ்க்கையிலே உங்களுக்கு சின்ன சின்ன சோதனைகள் வருகின்ற போது நீங்கள் எதற்கு பெரிதாக கற்பனைகளை செய்கின்றீர்கள்? நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஏற்ப இறைவன் உங்களுக்கு சிறிய சோதனையை தந்து விட்டான் என்பதற்காக, ஐயோ இறைவன் என்னை கைவிட்டு விட்டான், என் மேல் இறைவனுக்கு என்ன கோபம், ஏன் தான் இறைவன் இப்படி என்னை சோதிக்கின்றானோ என்று நீங்கள் புலம்பாதீர்கள். இறைவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். இறைவன் பொசுக்கு பொசுக்கு என்று கோபப்படுகின்ற கோபக்காரன் எல்லாம் ஒன்றும் கிடையாது மனிதனை போல. அவ்வளவு இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன். அவன் எதற்கு உங்கள் மீது கோபித்து அவனுக்கு என்ன கிடைத்து விட போகிறது? மாவத்தா ரப்பு கவமாகலா வலல் ஆகிரத்து கைருல்லக மினல் ஊலா. இந்த உலகத்தை விட உங்களுக்கு மறுமையில் கிடைக்கப் போகின்ற பலன்கள் ஏராளம் இருக்கின்றன. இந்த உலகத்தில் உங்களுக்கு இறைவன் தருகின்ற அந்த சின்ன சின்ன சோதனைகளை நீங்கள் தாங்கிக் கொள்வீர்களானால், பல்லை கடித்துக் கொண்டு அந்த காலத்தை நீங்கள் மெல்ல அப்படியே கடந்து ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி வருகின்ற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்து விடுவீர்களானால், மறுமையிலே இதற்காக உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற கூலியை நீங்கள் எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள், அது மிகச் சிறந்ததாக இருக்கும் என்று இவையெல்லாம் சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது ஒருமை சொல்லாக ரப்புக்க, உம்மை உமது இறைவன் கைவிடவில்லை என்று இந்த ஒருமை சொல்லாக இறைவன் சொல்வதிலே இருந்து இது ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான ஆறுதல் சொல்வதாகத்தான் எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனங்களை இறக்கி வைத்திருக்கின்றான் என்பதை திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்கின்றன. எனவே ஒரு தனிநபரோ ஒரு சமுதாயமோ அல்லது ஒரு ஜமாத்தோ அல்லது ஒரு இயக்கமோ அல்லது அல்லாஹ்வுக்காக பாடுபடக்கூடிய ஒரு போராளி குழுவோ வாழ்க்கையில் அவர்களுக்கு இடைக்காலங்களிலே ஏற்படக்கூடிய சோதனைகளை நினைத்து தங்களுடைய பணிகளை இடையிலே முறித்துக் கொள்ளாமல் தொடர்ந்து அந்த அல்லாஹுவின் பாதையிலே தங்களுடைய சேவைகளை அவர்கள் தந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சோதனைகளை கண்டு நீங்கள் காலை பின்னே வைக்கின்றீர்களா, அல்லது சோதனைகளை எல்லாம் தாண்டி இறைவனுடைய திருப்தி தான் எனக்கு முக்கியம் என்று காலை முன்னே வைத்து நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடர்கிறீர்களா என்று சோதித்து பார்ப்பதற்குத்தான் எல்லாம் வல்ல இறைவன் இந்த சோதனைகளை தருகின்றான். எனவே விரக்தி வயப்பட்டு ஷைத்தான் உங்களுக்கு விரிக்கக்கூடிய மாய வலையிலே போய் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஒரு சின்ன சின்ன காரணம் கிடைத்து விட்டாலும் போதும், அந்த விரக்தியை ஊதி பெரிதாக்கி உங்களை இறை மறுப்பின் வாசல் வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்குத்தான் ஷைத்தான் படாதபாடு பட்டுக் கொண்டிருக்கின்றான். பிறகு அங்கே உங்களை கொண்டு போய் விட்டு விட்டால் அவனுடைய வேலை முடிந்து விட்டது. பிறகு உங்களை நரகத்துக்கு அனுப்புவது உங்களுடைய செயல்களே அந்த நரகத்துக்கு நீங்கள் செல்வதற்கு காரணமாக அமைந்துவிடக்கூடிய பேராபத்து இருக்கிறது. ஆனால் அந்த நேரத்திலும் கூட எல்லாம் வல்ல இறைவன் இந்த அடியானை மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று தேடுகின்ற இரக்கம் உள்ளவனாகவே அவன் கடைசி நிமிடம் வரைக்கும் நின்று கொண்டிருப்பான். ஒரு அடியான் இணை வைத்த நிலையில் வாழ்ந்தாலும் இறைவனை மறுத்த நிலையில் வாழ்ந்தாலும் அவனுக்கு அவகாசம் கிடைக்கின்ற போது அதிலிருந்து மன்னிப்பு தேடுவான் என்று சொன்னால் கருணை மிக்க பேராற்றல் மிக்க அந்த இறைவன் தன்னுடைய தனிப்பெரும் கருணையால் அந்த அடியானை அரவணைத்து அவனுடைய பாவங்களை மன்னித்துக் கொள்ளுகின்றான். எனவே விரக்தி நீங்கள் ஒருபோதும் விரக்தி வயப்படாதீர்கள். வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, உங்களுக்கு அவன் இன்னும் தரப்போகிறான். வல சௌஃப யுஅதீக் ரப்புக், உமது இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு தரப்போகிறான். தருவது எப்படி இருக்கும் என்றால், அப்படி தருகின்ற போது ஃபதர்தா, நீங்கள் அவன் தருவதை திருப்தியோடு பெற்றுக் கொள்வீர்கள். திருப்தி என்று சொன்னால் போதும் போதும் என்று அதற்கு பொருள். போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் இறைவன் தருவதை பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த காலத்துக்காக நீங்கள் காத்திருங்கள். அவ்வளவு சீக்கிரத்திலே விரக்தி ஏற்பட்டு விட்டால் எப்படி? இந்த உலகம் தானே, மிஞ்சி போனால் இங்கே என்ன நடந்து விடப் போகிறது? மறுமையில் தானே ஒரு மனிதன் தோல்வி அடையக்கூடாது. இந்த உலகம் என்பது சோதனையின் களம் தானே. சோதிப்பதற்கு இறைவன் இந்த உலகத்தை தானே உங்களுக்கு பயன்படுத்த முடியும். மறுமையிலா உங்களை சோதிக்க முடியும்? மறுமை என்பது பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு உலகம். அந்த உலகத்திலே எல்லாம் உங்களை சோதித்துக் கொண்டிருக்க முடியாது. எனவே இந்த உலகம்தான் சோதனைக்கான களம் என்பதால் இறைவன் உங்களை சோதிக்கின்றான். வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, நிச்சயமாக உம்முடைய இறைவன் உங்களுக்கு தரத்தான் போகிறான். அப்படி தருகின்ற போது அதை நீங்கள் திருப்தியோடு வாங்கிக் கொள்ளத்தான் போகிறீர்கள். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, நபியே நீங்கள் பிறருடைய பராமரிப்பில் தானே வளர்ந்தீர்கள்.
நீங்கள் பிறக்கும் முன்னே தந்தையை இழந்தீர்களே, பிறந்த பிறகு நீங்கள் தாயையும் இழந்தீர்களே. ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கின்ற, கண்டிப்பை கற்றுக் கொடுக்கின்ற தந்தை நீங்கள் தந்தையின் முகத்தை நீங்கள் பார்க்கவே இல்லை. பிறகு தாயின் அரவணைப்பும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு நின்று போய்விட்டது. எனவே உங்களுக்கு பாசமெல்லாம் வெளியிலிருந்து கிடைத்ததுதான். அப்படி இருக்கின்ற உங்களை எத்தீமாக நாம் பெற்றுக்கொண்டோம். வஜதக்க யத்தீமன் ஃபஆவா, அவன் உங்களை அரவணைத்துக் கொண்டான் அல்லவா? ஒரு அனாதை இடத்திலே இருக்கக்கூடிய பண்புகளா உங்களிடம் இருந்தது? இல்லை. நீங்கள் அனாதையாக, நீங்கள் உலகத்தின் கணக்கிலே அனாதையாக வளர்ந்த போதிலும் கூட மொத்த உலகத்துக்கும் நீங்கள் அல்லவா தந்தையாக இருக்கின்றீர்கள் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கின்றான். வஜதக பால்லன் ஃபஹதா வஜதக ஆயிலன் ஃபஅக்னா. உங்களுக்கு பண தேவைகள் இருந்தன, பொருளாதார தேவைகள் இருந்தன. உழைத்து பொருள் ஈட்டினால் தான், உங்களை வருத்தி நீங்கள் பொருள்களை ஈட்டினால் தான் உங்களுக்கு பொருள் கிடைக்கும் என்கிற நிலை இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்வார்கள், ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரியாதை கொடுக்கின்றார். அந்த மரியாதை எப்படி இருந்தது என்றால் ரசூலுல்லாவே கூச்சப்படுகின்ற அளவுக்கு இருந்தது. அவர் தருகின்ற மரியாதை ரசூலுல்லாவுக்கே கூச்சமாக இருந்தது. அவர் சொன்னார், எதற்கு எனக்கு இவ்வளவு பெரிய மரியாதையை நீ கொடுக்கின்றாய்? நான் யார் என்று நினைத்துக் கொண்டாய்? காய்ந்த கரித்துண்டுகளை உப்பு கண்டத்தை தண்ணீரில் நனைத்ததை சமைத்து சாப்பிட்ட ஒரு ஏழை தாயின் பிள்ளைதான் நான், எனக்கு எதற்கு இவ்வளவு பெரிய மரியாதையை நீ கொடுக்கின்றாய் என்று சொன்னார்கள். நான் ஏழையாக வாழ விரும்புகின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நீங்கள் பண தேவை உடையவராகத்தான் இருந்தீர்கள். அதற்காக நீங்கள் உங்களை வருத்தி பொருளீட்ட வேண்டிய கட்டத்தில் இருந்தீர்கள். ஆனால் இப்போது பாருங்கள், பணம் உங்களுக்கு தேவையில்லை என்கிற நிலைக்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களை கொண்டு வந்து விட்டு விட்டான். உங்களை மிக பெரும் செல்வந்தராக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். செல்வந்தர் என்று சொன்னால் அவருடைய மனம் விசாலமடைந்து விட்டது. குறைந்த செல்வத்தை கொண்டு வாழ்வதற்கான வழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தார்கள். இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்கின்ற போது எதையும் அவர்கள் சேமித்து வைத்ததாக நாம் பார்க்க முடியவில்லை. அவருடைய வீட்டிலே இருந்த 7 அல்லது 8 குட்டி குட்டி தங்க உருண்டைகள், தங்க கட்டிகள், அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கின்ற போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய மடியிலே இருக்கின்ற போது மயக்கமும் தெளிவுமாக அவருடைய கணங்கள் கழிந்து கொண்டிருந்தன. அப்போது ஒரு முறை மயக்கத்திலே இருந்து விழித்த போது பதறி அடித்துக் கொண்டு சொன்னார்கள், ஆயிஷா, வீட்டினுடைய இந்த மூலையிலே சில தங்க கட்டிகள் இருக்கின்றன, அதை எடுத்துக்கொண்டு வா என்று சொன்னார்கள். எடுத்துக்கொண்டு வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளிலே வைத்தார்கள். அதை உருட்டி பார்த்து கொண்டு பெருமானார் சொன்னார்கள், இது என்னுடைய இல்லத்தில் சேமிப்பாக இருக்கின்ற போது நான் அல்லாஹ்வை சென்று சந்தித்தால் அல்லாஹ் என்னை பற்றி என்ன நினைப்பான் என்று கேட்டார்கள். இதுதான் அவருடைய உலகத்தின் வாழ்க்கை. அல்லாஹ் கூறுகின்றான், வஜதக ஆயிலன் ஃபாகுனா, நீங்கள் தேவையுடையவராக இருந்தீர்கள், ஆனால் உங்களுடைய தேவைகளை எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் நிறைவேற்றி கொடுத்தான். எனவே அல்லாஹ் சொல்வதை அடுத்த கடைசி 2 வசனங்கள் தான் மிக முக்கியமானவை. இப்படியெல்லாம் பிறருடைய தேவையை சார்ந்து வாழ வேண்டிய நிலை, உடலை வருத்தி உழைக்க வேண்டிய நிலை, வாழ்விலே சங்கடங்களை தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலை, இவற்றையெல்லாம் கடந்து நீங்கள் வந்தீர்களே, இதையெல்லாம் நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், பம்மல் யத்தீம ஃபலா தக்ஹர், அனாதைகள் யாரும் வந்து உங்களிடத்திலே கையேந்தினால் அவர்களை ஒருபோதும் நீங்கள் விரட்டாதீர்கள். பம்ம சாயில ஃபலா தன்ஹர், யாசகர்கள் யாரும் வந்து உங்களிடத்திலே தங்களுடைய தேவைகளை சொன்னால் ஒருபோதும் அவர்களை நீங்கள் விரட்டி விரட்டி பேசாதீர்கள், எதையாவது கொடுக்கணும். அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், எந்த நிலையிலும் இறைவன் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை நீங்கள் சொல்ல மறக்காதீர்கள். சோதனையில் இருந்த போதிலும் கூட அந்த சோதனையான நேரத்திலும் நீங்கள் விரக்தி வயப்படாமல் இருக்க வேண்டுமானால் இந்த நிலையில் இறைவனுடைய பாக்கியங்களை நான் எதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று எண்ணி பாருங்கள். வறுமைதானே, வருமானம் போதவில்லை எவ்வளவுதானே, கைகால்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது அல்லவா, பார்வை தெளிவாக இருக்கிறது அல்லவா, கால்கள் நடக்கின்றன அல்லவா, ஹலாலாக வாழ வேண்டும் என்கிற உணர்வும் எண்ணமும் இருக்கிறது அல்லவா, இவைகளெல்லாம் இறைவன் உங்களுக்கு தந்த பாக்கியம் தானே. ஹதீஸ், அதை நீங்கள் மூடி மறைத்துக் கொள்ளாதீர்கள், சொல்லுங்கள். ஹதீஸ் என்று சொன்னால் நினைப்பதல்ல, பிறருக்கு சொல்வது என்று பொருள். ஹதீஸ் என்றால் அறிவிப்பது, ஹதீஸ் பிறருக்கு சொல்வது, அது ஒரு ஏவல் வினை. நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் பிறருக்கு, இறைவன் எனக்கு எத்தனை பெரிய பாக்கியங்களை தந்திருக்கின்றான் தெரியுமா என்று நீங்கள் நினைப்பதற்கு பதிலாக பிறருக்கு நீங்கள் வாழுகின்ற சமூகத்தில் அதை சொல்லிக் கொண்டே இருங்கள். அப்போதுதான் தாழ்வு மனப்பான்மை உங்கள் உள்ளத்தை விட்டு அகலும். அப்போதுதான் நீங்கள் தன்னிறைவை பெறுவீர்கள். அப்போதுதான் நீங்கள் விரக்தி அடைய மாட்டீர்கள். எனவே ஏழைகள் வந்து கேட்டாலோ அல்லது அனாதைகள் வந்து நின்றாலோ ஒரு அரவணைப்பான ஒரு சொல், ஒரு நல்ல வார்த்தை, கைரு மின் சதகத்தின் யத்பஉஹா அதா, கொடுத்து விட்டு சொல்லி காட்டுவதை விட கொடுக்காமல் நல்ல வார்த்தை பேசி அனுப்புவது சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் உங்களால் கொடுக்க இயலவில்லை, மாஃப் செய்யுங்கள். அந்த காலத்திலே கிராமங்களிலே நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் சொல்வார்கள், யாசகர்கள் வந்து கேட்கின்ற போது மாஃப் செய்யுங்கள் என்று சொல்வார்கள். மாஃப் செய்யுங்கள் என்றால் நான் உங்களுக்கு தர்றதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லை, எங்களை மன்னிச்சுக்கிடுங்க என்று அதற்கு அர்த்தம். எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அதற்கு பொருள். மாஃப் செய்யுங்கன்னா போயிட்டு வாங்க என்று சொல்லவே மாட்டார்கள். இன்னொரு வீட்டை பாருங்கள் என்று சொல்லவே மாட்டார்கள். மாஃப் செய்யுங்கள் என்றுதான் சொல்வார்கள். மாஃப் செய்யுங்கள், எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல சொல். கொடுத்து விட்டு சொல்லி காட்டுவதை விட நல்ல சொல் கொண்டு அவர்களை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே ஏழைகளோ அனாதைகளோ உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கின்ற போது அவர்களை நீங்கள் விரட்டி விரட்டி நீங்கள் பேசாதீர்கள். சுடு சொற்களை கொண்டவர்களை நீங்கள் தாக்க வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை நீங்கள் வெளியிலே சொல்லுங்கள், பிறருக்கு காட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த அத்தியாயம் எந்த கட்டத்திலே இறக்கியுள்ளப்பட்டது என்பதுதான் முக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைகளிலே உழன்று கொண்டிருந்தார்கள். அவர்களை சூனியக்காரர் என்று ஒரு கூட்டம் சொன்னது.
அவர் குறி சொல்பவர் என்று ஒரு கூட்டம் சொன்னது, அவர் ஒரு கவிஞர் என்று சொன்னது. இல்ல அசாத்திருல் அவ்வலின் இக்ததபஹா ஃபஹிய தும்லா அலைஹி புக்ரத்தம் வாசுயிலா. முன்னோர்களின் கட்டுக்கதைகளை கூப்பிட்டு இவர் யாரை யாரையோ எழுதச் சொல்கிறார். வகி இறங்குவதைத்தான் சொன்னார்கள். முன்னோர்களின் கட்டுக்கதைகள் அவற்றையெல்லாம் பக்கத்தில் உள்ளவரை கூப்பிட்டு எழுது எழுது என்று அவர் சொல்லுகிறார். ஃபஹிய தும்லா அலைஹி புக்ரத்தம் வாசிலா. காலையிலும் மாலையிலும் அவருக்கு அவருடைய உள்ளத்திலே போடப்படுகிறது எல்லாம் கட்டுக்கதைகள், பித்தலாட்டம், ஏமாற்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சித்தார்கள். அப்போதுதான் மனம் நொந்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை இறக்கி வைக்கின்றான். அன்புக்குரியவர்களே, ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் ஒரு சமுதாயத்தினுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் மனக்கவலைகள் என்பது அவ்வப்போது வந்து செல்வதுதான். சோதனைகள் என்பவை அவ்வப்போது வந்து போவதுதான். ஒரு அடியான் எடுத்துக்கொண்ட பணியில், அல்லாஹ்வுக்காக போராடுகின்ற பணியில், அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிலைநாட்டுகின்ற பணியில் அவன் இடையிலேயே காலை பின்னே வைத்து ஓடிப்போய் விடுகின்றானா, அல்லது இந்த சோதனைகளை கடந்து இறுதி மூச்சு வரைக்கும் அவன் அந்த களத்திலே உறுதியாக நிற்கின்றானா என்று பார்ப்பதற்குத்தான் எல்லாம் வல்ல இறைவன் மனிதனுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை தருகிறான், செல்வத்திலே சில ஏற்ற இறக்கங்களை கொடுக்கின்றான், சிந்திக்கும் திறனிலே மனிதனுக்கு சில குறைபாடுகளை கொடுக்கின்றான், சமூகத்தில் அவனுடைய செல்வாக்கு சரிவதனை ஒரு சோதனையாக அந்த மனிதனுக்கு கொடுக்கின்றான். ஒன்றுமில்லை, நீங்கள் தாலிபானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்தாரே, எப்படிப்பட்ட ஹாம் welcome அவருக்கு, அரசு முறை வரவேற்பு அவருக்கு உபசரிப்பு கொடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். இதே 2023 இதே தாலிபான்களை பற்றி நம்முடைய நாட்டினுடைய மீடியாக்கள் சொன்னது என்ன? அப்போது நான் 5 உரைகள், என்னுடைய முகநூல் பக்கத்தில் 5 உரைகள் நான் தாலிபான்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்று 5 உரைகளை நான் சொன்னேன். அப்போது நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், வேண்டாத வேலை பார்க்கிறீர்கள், எதற்கு அவர்களை எல்லாம் நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். சிலர் சொன்னார்கள், உளவுத்துறையினுடைய கண்காணிப்பின் கீழ் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று. ஆனால் பாருங்கள், அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான வெற்றியை அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கின்றான் எண்ணிப்பார்கள். இவர்கள் பெண்களுக்கு கல்வியை கொடுக்க மாட்டார்கள் என்று சொன்னார்கள், பெண்களை வெளியிலே உலவ விட மாட்டார்கள் என்று சொன்னார்கள். கரண்டைக்கால் தெரிந்தால் கூட ஒவ்வொரு தெருவினுடைய தலைவாசல் பக்கத்தில் ஒரு சாட்டை வைத்துக் கொண்டு ஒருவன் நிற்பான், கரண்டை கால் தெரிந்தால் காலிலேயே அடிப்பான் என்று ஒரு யூடியூப் சேனல் என்கிட்டே பேட்டி கேட்டான். இப்படியெல்லாம் அந்த மக்களை இங்கே இருக்கக்கூடியவர்கள் தூற்றினார்கள், அரைகுறையாக பேசினார்கள். இப்போது வந்திருந்த போது பெண் பத்திரிகையாளர்கள் இரண்டாம் நாள் சந்திப்பின் போது பெண் பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், நீங்கள் பெண்களுக்கு அங்கே கல்வியை கொடுப்பதில்லையாமே, அவர்களுக்கு நீங்கள் அரசு வேலைகளை கொடுப்பதில்லையாமே, பெண்களுக்கு சம உரிமைகளை தருவதில்லையாமே, வீதிகளில் உலவ விடுவதில்லையாமே என்று. அவர் சொன்னார், பெண்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனங்களை நாங்கள் தற்காலிகமாக மூடி வைத்திருக்கிறோம் என்பது உண்மைதான்.
பெண்கள் காரணமில்லாமல் வீதியிலே உலவக்கூடாது என்று நாங்கள் தடை போட்டிருப்பது உண்மைதான். ஆனால் இவைகளெல்லாம் இடைக்காலமானவை. இங்கே அமெரிக்காவினுடைய கைகூலிகள் சிலர் எங்கள் நாட்டில் உலவிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய சட்டம் ஒழுங்கை இன்னும் நாங்கள் முழுமையாக கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ள இயலவில்லை. இங்கே சில கும்பல்கள் பெண்கள் தனியாக செல்கின்ற போது அவர்களை துன்புறுத்துவதும் அவர்களை முறைகேடாக அவர்களிடத்திலே நடப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இன்னும் குறுகிய காலகட்டத்துக்குள்ளாக முழுவதுமாக ஒடுக்கப்பட்டு விடுவார்கள். அதற்கு பிறகு நாங்கள் பெண்களிடத்திலே எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை நீங்கள் பார்த்துவிட்டு பிறகு இந்த கேள்வியை கேளுங்கள். இவை பெண்கள் மீது மரியாதையை நாங்கள் வைத்திருப்பதால் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பை நாங்கள் வழங்கி இருக்கிறோம். ஏன் பெண்களுக்கு நீங்கள் அரசு பதவியை கொடுப்பதில்லை என்று கேட்டபோது சொன்னார், அரசு பதவி என்பது பெரிய சுமை, பெரிய பாரம். அந்த பாரத்தை தூக்கி எங்களுடைய குடும்ப, எங்களுடைய பெண்களுடைய தலையிலே அந்த பாரத்தை தூக்கி வைத்துவிட்டு பின்னால் ஒளிந்து கொள்ளுகின்ற கோழைகளாக நாங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். இவர்கள் எல்லாம் அரசு பதவி என்பது சைரன் வச்ச காரில் சுத்துறது, சொகுசு என்று மலஞ்சம் வாங்குவதுதான் அவர்களுக்கு தெரியும். அது இரவு விழித்திருந்து வேலை செய்ய வேண்டும். எந்நேரமும் இறைவன் அந்த குடிமக்களை எல்லாம் நம்முடைய பொறுப்பிலே ஒப்படைத்திருக்கிறான் என்கிற அந்த மிகப்பெரிய சுமையை நாங்கள் பெண்கள் தலையிலே வைத்து எப்படி நாங்கள் கட்ட முடியும்? நாங்கள் தான் அங்கு உயிரோடு இருக்கிறோமே, நாங்கள் எதற்காக வைத்து கட்ட வேண்டும் என்று அவர் கேட்கின்றார். அன்புக்குரியவர்களே, 2-3 ஆண்டுகளுக்கு முன்னர் அவர்கள் மீது சர்வதேச அளவில் சொல்லப்பட்ட பழிகள் எத்தனை என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அதே போலத்தான் நான் மிக உறுதியாக நம்புகிறேன், அதே போலத்தான் இன்றைக்கு இந்த ஹமாஸ் என்கின்ற இந்த போராளி குழுவை எவ்வளவு அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு விமர்சிக்கின்றார்கள். போராளிகள் என்று, தீவிரவாதி என்றும் பயங்கரவாதி என்றும் சொல்கிறார்கள் அல்லவா? இன்னும் அதிகபட்சம் 10 ஆண்டுகளுக்குள்ளாக இதே மாதிரியான ஒரு அரசு முறை வரவேற்பு ஒன்று அவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரித்து இந்தியாவிலே நிச்சயமாக கொடுக்கப்படுகின்ற ஒரு காட்சி நாம் இருந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கத்தான் போகின்றோம். இவைகளெல்லாம் அல்லாஹ் அந்த மக்களுக்கு தந்த சோதனைகளில் அவர்கள் எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள் என்பதற்குரிய ஒரு நடைமுறை சான்றாக நாம் உலகத்திலே பார்க்கக்கூடிய காட்சிகளாக இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் தொடக்கத்திலே மக்காவிலிருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். எப்படியாவது அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். மதீனாவுக்கு தப்பி செல்வதற்கு கூட அவர்களுக்கு அனுமதி அளிக்கவில்லை. மதீனா வடக்கு பக்கமாக இருக்கிறது என்று சொன்னால் மதீனாவுக்கு செல்வதற்கு அவர்கள் தெற்கு பக்கமாக போய் எல்லோருக்குடைய கவனத்தையும் திசை திருப்பி இரவு நேரத்தில் போய் ஒரு குகையிலே போய் 3 இரவுகள் தங்கியிருந்து விட்டு மக்கள் குறைஷிகளுக்கு அந்த தேடலின் மீதான வேகம் குறைந்த பிறகு, ஆர்வம் குறைந்த பிறகு அதை கண்டுபிடித்து விட்டு பிறகு அவர்கள் ஷார்ட்கட் ரூட்ல மதீனாவுக்கு போய் சேர்ந்தார்கள். ஆனால் 8 ஆண்டுகள் கழித்து திரும்ப அவர்கள் மக்காவுக்கு வருகின்ற போது 8 பாதைகளும் திறந்திருந்தன என்று சொல்கிறார் அத்ஹம் ஷர்காவி. பட்ட பகலில் வந்தார்கள். 8 வாசல்களும் அவர்களுக்கு திறந்து கிடந்தன. இவர்களை யாரெல்லாம் விரட்டினார்களோ அவர்கள் எல்லாம் தங்களுடைய வீடுகளுக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டார்கள். எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று முகத்தை மூடிக்கொண்டு வந்து கேட்டார்கள். நான் யார் என்று தெரிந்தால் என்னை மன்னிக்க மாட்டீர்களே, அதனால் தான் முகத்தை மூடிக்கொண்டு வந்தேன் என்று சொன்னார்கள். முகத்தை மூடுவது பெண்ணினத்தின் பழக்கம் அல்லவா? அல்லாஹ் அவர்களை எப்படி இழிவுபடுத்தி விட்டான் பார்த்தீர்களா? அப்படி தோற்று போய் வந்து நின்றார்கள். அதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த லட்சியத்திலே உறுதியாக நின்றார்கள் என்பதுதான் காரணம். இதைத்தான் எல்லாம் வல்ல இறைவன் இந்த அத்தியாயத்தின் வழியாக முஸ்லிம் சமுதாயத்துக்கு சொல்கின்றான். இறைவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். அதிகாலை பொழுது எப்படி பொலபொலவென்று விடிந்து வருமோ அதுபோல சோதனைகள் ஒரு நாள் நீங்கும். நீங்கள் சங்கடங்கள் நேருகின்ற போது இறைவன் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை எண்ணி பார்க்க வேண்டுமே அன்றி நீங்கள் விரக்தி வயப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லுகின்ற இந்த அத்தியாயம் ஒரு தனி மனிதனுடைய வாழ்விலும் ஒளியேற்றுகின்ற அத்தியாயம். அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி யாரெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கும் ஒளியூட்டுகின்ற ஒரு அத்தியாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இறைவனுக்காக உழைத்து வாழக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.